போண்டாமணின்னு ஒரு நடிகர் சினிமால தெரியுமா உங்களுக்கு? இறந்துட்டார் அவரு. அவரை இறக்குறதுக்கு முன்னாடி உடம்புல ரொம்ப நோய் வந்திருந்தது அவருக்கு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. சிகிச்சைக்கு நிறைய செலவாச்சு. அப்ப நிறைய நடிகர்கள்லாம் கூட பணம் கொடுத்து உதவுனாங்க. அப்ப செய்தி வருது, நடிகர் போண்டாமணி உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதி, இந்தந்த நடிகர்கள் இவ்வளவு பணம் கொடுத்து உதவி பண்ணியிருக்கிறாங்க, பொதுமக்கள் உதவி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஜிபே நம்பர் கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் அதுக்கு உதவி பண்றாங்க. சரியா? அப்ப ஒரு பையன் போண்டாமணி வீட்டுக்கு போறான். போய் நான் போலீஸா இருக்கிறேன், உங்களை பார்க்கலான்னு வந்தேன், உடம்பு சரியில்லாம கஷ்டப்படுறீங்க, பாவமா இருந்துச்சு டிவியில நியூஸ் பார்த்துட்டு, அதனால உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னு அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். இப்ப கொஞ்சம் பணத்தை எடுக்கணும், சிகிச்சைக்காக பணத்தை எடுக்கணும், பேங்க்ல இருந்து எடுக்கணும். ஏடிஎம் போய் எடுத்துட்டு வர்றதுக்கு வீட்டுல ஆள் இல்லை. இன்னொன்னு இவருக்கு ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கிற அளவுக்கு அவருக்கு அப்ப உடல்நிலை ரொம்ப மோசமா இருந்துச்சு போண்டாமணிக்கு. இந்த போலீஸ்காரன் சொல்லிட்டு ஒரு பையன் போனால, என்ன சார் பணம் தானே, நான் எடுத்துட்டு வரேன் சார், உங்க பின் நம்பரை சொல்லுங்க, எழுதிட்டு வாங்கிட்டு போய் அக்கௌண்ட்ல இருந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டான். அது அதிகபட்சம் ஒரு லட்சம் எடுக்கலான்றதுனால ஒரு லட்சத்தை மட்டும் எடுத்துட்டு போயிட்டான், எங்கேயோ போயிட்டான். ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு எங்கேயோ போயிட்டான். பணம் எடுத்தா நமக்கு எஸ்எம்எஸ் வரும் தெரியுமா? அது கூட அவருக்கு தெரியல போண்டாமணி நடிகருக்கு. சாயந்தரம் வரைக்கும் ஆள் வரல. இவங்க ஐயோ அந்த பையன் எங்கெல்லாம் போய் கஷ்டப்படுறானோ, ஏன்னா நம்ம மனசு அப்படிதானே நினைக்கும். அப்புறம்தான் போன்ல எஸ்எம்எஸ் வந்திருக்குன்னு எடுத்து பார்த்தா எவனோ ஒருத்தன், யாருங்க அவன் கஷ்டப்படுறவன் இல்லைங்க, யோசிச்சு பாருங்க, நல்லா சம்பாதிச்சு கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறவர் அவரு. உடம்புல நோய் வந்து மருத்துவ சிகிச்சைக்கு பணம் இல்லாம கஷ்டப்படுற ஒருத்தரோட வீடு தேடி போய் அவரோட ஏடிஎம் கார்டை வாங்கி அவர்கிட்டயே பின் நம்பர் வாங்கி ஒரு லட்சத்தை ஒருத்தன் திருடிட்டு போறான்னா மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காங்க, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? அப்ப அம்மா எப்படி வளர்த்தாள் அந்த பிள்ளைய? இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளையும் பார்க்கும்போது மனசு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. இன்னையில இருந்து நம்மளாம் ஒரு முடிவுக்கு வரோம், நம்மளாம் நல்லவங்களா இருக்கிறோம். சரியா? சரியா? ரொம்ப நல்ல.